குர்ஆன்ல பாருங்க, அல்லாஹ் ஒரு சூறாவையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்லயே வச்சிருக்கிறான். முஹம்மத் அப்படிங்கிற ஒரு சூரா பெருமானார் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் அந்த அத்தியாயம். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு பெயர்களாக இருக்கக்கூடிய அந்த பெயர்களை கொண்டே அத்தியாயங்கள் அமைக்கப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். யாசீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு பெயர். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு பெயர். அதே போன்று முஸம்மில், யா அய்யுஹல் முஸம்மில் அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுவான், அல்லாஹ் அற்புதமா அழைப்பான். அப்படி முஸம்மில்ங்கிறது ஒரு சிறப்பு பெயர், முதஸ்ஸிர் ஒரு சிறப்பு பெயர். இன்னும் இது போல பல சிறப்பு பெயர்களை கொண்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையிலேயே அழைப்பதையும் அத்தியாயங்களுக்கு பெயர் சூட்டியிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது நாம அதுல போய் வருத்தப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. எப்படி புகழ்றது, எப்படி எப்படி அப்படின்னு அப்படின்னு நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் புகழ்ந்தாலும் புகழாவிட்டாலும், நாம புகழ்ந்தாலும் புகழாவிட்டாலும், அது புகழணும் சொல்லி நாம புகழை தூக்கி பிடித்தாலும், புகழவே கூடாது என்று சொல்லி ஒருபுறம் கங்கணம் கட்டி கொண்டிருந்தாலும், அன்பிற்கினியவர்களே, அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எதுவும் வந்துவிடப் போவதில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா பாருங்க, நம்ம தினம் தினம் பாங்கு சொல்லுகிறோமா இல்லையா? என்னங்க, நம்ம பாங்கு சொல்றோம் இல்லை? உலகத்துல ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, சூரியன் உதித்ததில் இருந்து அது நகர்ந்து கொண்டு நகர்ந்து கொண்டு அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் சுத்திக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? இருபத்தி நாலு மணி நேரமும் பாங்கோசை ஆங்காங்கே கேட்டுக்கொண்டே இருக்கிறதா இல்லையா? அந்த பாங்கோசையில சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றோமா இல்லையா? சொல்லப்பட்டு கொண்டே இருக்கு. அல்லாஹ்வே ஏற்பாடு பண்ணிட்டான். அந்த பாங்கின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த உலகத்துல நினைவுபடுத்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள், சொல்லப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நாம சொன்னா என்ன, சொல்லலன்னா என்ன? அன்பிற்கினியவர்களே, தொழுகிறோம் இல்லை, பரல தொழுது பரலா தொழு பரல தொழுதாலும் சரி, நபில்களை தொழுதாலும் சரி, சுன்னத்தான தொழுகையும் தொழுதாலும் சரி, நாம அத்தஹியாத்துன்னு சொல்லி ஒரு இருப்பு இருக்கிறோங்களா? அந்த அத்தஹியாத்துல நாம கண்டிப்பா நாம ஓதுறோம், அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு ஓதுறோமா இல்லையா? நபியை பார்த்து தினம் தினம் தொழுகையை நாம சலாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு நாம சலாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் என்பதையும், ஆக அல்லாஹ் இந்த ஏற்பாட்டை செஞ்சு வச்சுட்டான்.